Tambaram அருகே நான்காவது மாடியில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த மணிமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் பாலகுமாரன் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகின்றார். இவருடைய மனைவி வித்யா. இவர்களுக்கு எட்டு மற்றும் இரண்டரை வயதில் இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளன. இந்த நிலையில் வித்யா அடுக்குமாடி குடியிருப்பின் நான்காவது மாடியில் காய்ந்த துணிகளை எடுப்பதற்காக சென்றபோது இரண்டு பெண் குழந்தைகளும் மாடிப்படியில் விளையாடியபடி சென்றபோது எதிர்பாராத வகையில் இரண்டரை வயது பெண் குழந்தையான ஆருத்ரா நான்காவது மாடியில் உள்ள தடுப்பு கம்பியின் வழியாக தவறி விழுந்ததில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த தாய் வித்யா படிக்கட்டில் வேகமாக ஓடி சென்றதில் கால் தடுமாறி விழுந்ததில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனை கண்ட சக குடியிருப்பு வாசிகள் உடனடியாக இருவரையும் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தை ஆருத்ரா ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த சங்கநகர் போலீசார் குழந்தையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர். மேலும் கால் முறிந்த வித்யா சிகிச்சை பெற்று வருகிறார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.